சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் ரெண்டு விடயங்கள் பார்க்க போகிறோம். ஒன்று வந்து இந்த H L M வீடு அல்லது வந்து இந்த சோசல் வீ சோசல்ல வீடு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரான்ஸில் அந்த வீடு இருபது வருடங்களுக்கு மேலே இருந்தால் அந்த வீட்டுக்கு உரிமையாளராகலாம் அப்படின்ற ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. இது சம்பந்தமாகவும் பத்து வருட கார்டு அல்லது வந்து இந்த விசாவை புதுப்பிக்கின்ற நடைமுறையில் பல்வேறுபட்ட சிக்கல்கள் இருப்பதாகவும் இது சம்பந்தமாக வெளிநாட்டவர்களினுடைய வாழ்க்கையை சீரழிக்கிறது அப்படின்னு சொல்லி பிரான்ஸில் ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த ரெண்டு செய்திகளை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பிரான்ஸில் வசி வசிப்பவர்களாக இருந்தால் H L M வீடு அல்லது சோசல் வீட்டில் வாழ்பவர்கள் உங்களுக்கு வந்து அதனால் நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன என்பதை வந்து நீங்கள் என்னோட கொமெண்டில் சொல்லலாம். பிரான்ஸில் இந்த விசா புதுப்பிக்கிறது அது வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. இது வந்து நீங்கள் பத்து வருட காட்டாக இருக்கின்ற யாராக இருந்தாலும் சரி, இமிக்ரேஷன் இருப்பவராக இருந்தாலும் சரி, ரிவ்யூஸில் ரிவ்யூஜியில் இருப்பவராக இருப்பவராக இருந்தாலும் சரி, அல்லது வேலை விசா பத் பத்ரோன் அதாவது வந்து முதலாளியால் உங்களுக்கு எடுக்க எடுத்து தருகின்ற விசாவாக இருந்தாலும் சரி, இதுகளில் பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இருக்கிறது. இதனை வந்து சுட்டி காட்டி இருக்கிறது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அம்னஸ்டி இன்டர்நேஷ்னல் அப்படின்ற ஒரு நிறுவனம் இதனை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுட்டி காட்டியிருக்கிறது. அதாவது வந்து பிரான்ஸில் வந்து தங்கும் அனுமதி திதிஷூர் புதுப்பிக்கும் முறைமை வந்து சீர்கேடானது என்றும் அது வெளிநாட்டு தொழிலாளர்களை முறையற்ற நிலைக்கு தள்ளி அவர்களுடைய வாழ்க்கையை கண்டிக்கிறது அல்லது சீரழிக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறது. இது ஏற்கனவே இது சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் பிரான்ஸ் பாராளுமன்றத்தில் பேசப்பட்ட விஷயம்தான். அதுக்கு இந்த விசாவை வந்து அச்சடிக்கிற நிறுவனங்களுடைய தாமதம் அல்லது வந்து அவர்களுடைய தாமதத்தின் காரணமாகத்தான் விசாக்களை வந்து உரிய முறையில் கொடுக்க முடியவில்லை அப்படின்னு சொல்லப்படுறது. ஆனால் இந்த விசா புதுப்பிக்கின்ற பொழுது இப்போ புதிய நடைமுறைகளின்படி எல்லாமே வந்து இணையத்தின் ஊடாக நீங்கள் உங்களுக்கு தேவையான அப்பாயின்மெண்ட்டாக இருக்கலாம், டாக்குமெண்ட் போடுறதா இருக்கலாம், எல்லாமே அதுக்குள்ள செய்யணும். இப்படி செய்கின்ற பொழுது இது வந்து பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. இதனால் வந்து நிர்வாகத்தினுடைய தாமதங்கள், அது மட்டும் இல்லாமல் கடுமையான சட்டங்கள் மற்றும் நீண்ட நிர்வாக நடைமுறைகள் காரணமாக பலர் தங்களுடைய அட்டைகள் காலாவதியாக முன்பே சட்டவிரோதக்காரர்களாக மாறுகிறார்கள் அப்படின்னு சொல்லி அந்த நிறுவனம் சு சுட்டி காட்டப்படுறது. அதனால் அவர்களுடைய வேலை, வருமானம், சில நேரங்களில் வந்து வீட்டையும் இழக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியும் இந்த நிலையின் இன்மையினால் வந்து இது வந்து யாரால் உருவ உருவாக்கப்பட்டதுன்னு சொன்னால் அரசினால் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி மேலும் புதிய குடியேற்ற சட்டம் மேலும் மேலும் மோசமாக்குன்றது என்றும் வந்து அந்த நிறுவனம் வந்து சொல்லியிருக்கிறது. இதில் இன்னும் ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால் இந்த விசா நீங்கள் புதுப்பிக்கின்ற பொழுது அது குறிப்பாக இந்த பத்ரோன் அதாவது வந்து உங்களுடைய முதலாளியினால் எடுத்து தரப்படுகின்ற விசாவில் தான் இதில் வந்து பெரிய ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் அவங்களுடைய கடிதங்கள், அவங்களுடைய கேபிஸ் நிறுவனத்தினுடைய உறுதிப்படுத்தப்படுகின்ற துண்டுகள், அப்படி எல்லா டாக்குமெண்ட்டுகளும் கேட்கின்ற பொழுது, எல்லாம் கேட்டு கொடுக்கின்ற பொழுது ஒரு டாக்குமெண்ட் பிந்திச்சுன்னு சொன்னால் அந்த டாக்குமெண்ட்டை நாங்கள் திருப்பி அனுப்புகின்ற பொழுது என்ன டாக்குமெண்ட் சொன்னால் அந்த விசா வந்து உங்களுக்கு வந்து காலாவதியாகினாலும் உங்களுடைய விசா வராது. சில நேரங்களில் திருப்பி நாங்கள் ஸ்டார்ட் பண்ண வேண்டிய நிலைமை கூட வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதனால் பெரும்பாலும் முதலாளிகளையே வந்து வெளிநாட்டு தொழிலாளர்கள் நம்பி இருக்க வேண்டிய நிலைக்கு வந்து தள்ளப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுறோம். இதில் இன்னும் ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். இந்த உங்களுடைய முதலாளி உங்களுக்கு விசா செஞ்சு தருகிறார் அப்படின்ற பட்சத்தில் எங்களுடைய தமிழர்கள் யாராவது அங்கே பணிபுரிகின்ற பட்சத்தில் வந்து நீங்கள் விசாக்கா போகிறீங்க, அது டாக்குமெண்ட் பிள்ளையாக இருக்குது, இது பிள்ளையாக இருக்குன்னு சொல்லி பிரச்சனை வருகின்ற பொழுது மொழி தெரிகின்ற யாராவதாக இருந்தால் எங்களுடைய என்ன செய்வார்கள் சொன்னால் எங்களை குத்தி காட்டி எங்களை வெளியில் அனுப்புவதற்கு அல்லது விசா இல்லாத இவன் போய் சொல்கிறான், அவன் சும்மா அங்கே நிற்கிறான் இங்கே நிற்கிறான், தேவையில்லாத வகையில் வந்து இந்த அப்பாயின்மெண்ட்டில் எடுத்து போட்டு சும்மா சொல்லி கொண்டு வேறு அலுவலக திரிகிறான் அப்படின்னு சொல்லி குத்தி காட்டி கூட வேலையால் நிப்பாட்டிய சம்பவங்கள் கூட இருக்கிறது. இப்படியான விஷயங்களும் வந்து இந்த விசா மாற்றங்களால் வந்து இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த சம்பள மோசடி, இப்போ நீங்கள் விசாவுக்கு போகிறதுக்காக டாக்குமெண்ட்டை வந்து கொடுக்கணும், அல்லது வந்து ஒரு அப்பாயின்மெண்ட், அல்லது வந்து இப்போ மொழி தெரியாத சகோதரன் சொன்னால் யார் இன்னொரு இன்னொருவருடைய உதவியோடு அவர்களிடம் போய் கொடுக்குறதுக்கு அவருடைய நேரத்துக்கு ஏற்ற மாதிரி போகின்ற பொழுது நீங்கள் வேலையை லீவ் எடுத்தீங்கன்னு சொன்னால் இதை சம்பள மோசடி. அது மட்டும் இல்லாமல் வேலையிட வன்முறை, அதை நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி, அது மட்டும் இல்லாமல் பாகுபாட்டையும் வந்து சந்திக்கிறதாகவும் இதனை மாற்ற அந்த அமைப்பு என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னால் குறைந்தது நான்கு ஆண்டுகள் செல்லுபடியாகின்ற காட்டை வந்து நீங்கள் கட்டாயம் கொடுக்கணும். அந்த ஒவ்வொரு வருஷம் கொடுக்குற காட்டாலாம் இது பெரிய பிரச்சனை, அல்லது வந்து இந்த ரெண்டு வருஷத்துக்கு கொடுக்குற காட்டுகளால் வந்து இவ்வாறான பிரச்சனைகள் வருகிறது. மற்றது வந்து இப்போ பழைய முறையை வந்து மாற்ற சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு போய் நாங்கள் போலீஸில் ஒரு டாக்குமெண்ட்டை நாங்கள் கொடுக்குறோம்னு சொன்னால், காலமாக கொடுத்தோம்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ளேயே வந்து அவங்க திருப்பி அந்த எல்லா டாக்குமெண்ட்டும் ஓகே ஆகி பார்த்து எடுத்து போட்டு அதுக்கப்புறமாக எங்களுக்கான அந்த டெம்பரரி விசா பேப்பர் விசா வந்து த கொடுப்பாங்க. அந்த நடைமுறையை வந்து மீண்டும் எடுத்தோம்னு சொன்னால் இது முதலாளிக்கும் தொழிலாளிகளுக்கும் நிர்வாகத்துக்கும் வந்து ஒரு பயனுள்ள விஷயமாக அமை அமையும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறது இந்த அமைப்பு. இதனால் எங்களுடைய வெளிநாட்டு சகோதரர், நம்மள எங்களுடைய இலங்கை சகோதரர்களுக்கு வந்து ரிஃப்யூஜி அல்லது இமிக்ரேஷன் தான் வச்சிருப்பீங்க. எங்கே ஒரு சில சகோதரர்கள்லாம் இந்த வேலை விசா எடுத்து வச்சிருப்பீங்க. அப்படியான இடங்களையும் வந்து நீங்கள் பல்வேறுபட்ட துன்பங்களை அனுபவி அனுபவிக்கிறீர்கள். அதுக்கு தான் இந்த நிறுவனம் வந்து இப்படி குரல் கொடுத்துருக்கு. ஆனால் இது சரியான முறையில் நடக்குமா அப்படின்றது வந்து இப்போ பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. சரி, அந்த விஷயம் இப்படியே இருக்கின்ற பொழுது இந்த சோசல் வீடுகளில் இருக்கிறவர்கள் வந்து இருபது வருடங்களுக்கு மேலாக இருந்தார்கள்னு சொன்னால் அவர்களுக்கு வந்து அந்த வீட்டை வந்து சொந்தமாக்க சொல்லி எல்லார் கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு முன்மொழிவை வந்து முன்மொழிஞ்சிருக்கிறார். ஆனால் முன்மொழிஞ்ச அந்த பாராளுமன்ற சொன்ன என்ன விஷயம்னு சொன்னால் இருபது வருஷமாக ஒருவர் வந்து த தங்களுடைய காசில் வீட்டுக்கு கட்டி அது மட்டும் இல்லாமல் அயலவர்களோட பிரச்சனை இல்லாமல் நிம்மதியாக அந்த இடத்துல இருக்கிறான்னு சொன்னால் அந்த வீட்டை வந்து இருபது வருடத்துக்கு பிறகு வந்து அதை அந்த வீட்டை வந்து அவருக்கே வந்து சொந்தமாக்கினால் அவர் வந்து அந்த அதனுடைய சொத்தினுடைய உரிமையாளர் ஆவார் அப்படின்னு சொல்லி இது ஏற்கனவே இருந்த பழைய நடைமுறை தான். ஆனால் இது வந்து இப்பொழுது இல்லை. இந்த நடைமுறையை வந்து மீண்டும் கொண்டுவரலாம் அப்படின்னு சொல்லி சொன்ன பொழுது இது வந்து ஏனைய அரசியல்வாதிகளால் அது ஒரு விவாத பொருளாக மாறியதாக சொல்லப்படுறது. விவாத பொருளாக மாறியதாக மட்டுமில்லாமல் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நளினமான பேச்சாகவும் பேசப்பட்டது. அது எப்படி அப்படி கொடுக்குறது, அப்படிலாம் கொடுக்க முடியாது அப்படின்ற பொழுதுதான் அவர் வந்து ஏற்கனவே தன்னுடைய பழைய தன்னுடைய தந்தையாரினுடைய தந்தையார் எப்படி எடுத்தார் அப்படின்ற விஷயங்களையும் வந்து அந்த பாராளுமன்ற உறுப்பினர் சொன்னதாகவும், இது சம்பந்தமான விவாதங்கள் எதிர்வருகின்ற காலத்தில் வந்து பாராளுமன்றத்தில் வருவதற்கான வாய்ப்புகள், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கின்ற பொழுது இந்த விஷயம் வந்து பாராளுமன்றத்தில் பேசுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதே மாதிரி இன்னும் ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த H L M வீட்டில் இருப்பவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்களால் தான் பிரான்ஸ் நாட்டில் வந்து அளவுக்கு அதிகமான இந்த தேவையில்லாத பிரச்சனை, இந்த போதை வஸ்து பிரச்சனை இருக்கலாம், அல்லது வந்து அடிபாடு, குத்துப்பாடு, வெட்டுப்பாடு இப்படியான பிரச்சனைகள் வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதனால் வந்து இந்த H L M வீடுகளில் அந்த அயல்களில் இருப்பவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான பரிசோதனைகளுக்கு அவர்கள் உட்படுத்தப்பட போவதாகவும் சொல்லப்படுறது. நீங்கள் குறிப்பாக இந்த H L M வீடுகளுக்கு பக்கத்தில் போனீங்கன்னு சொன்னால் தெரியும், வெளியில் வந்து அவ்வளோ பொடியங்கள் வந்து அந்த போதை வஸ்து விற்கிறவர்கள் எல்லாமே நிற்பார்கள். அங்கேயும் இங்கேயும் போய் வருவார்கள். அப்படி ஒரு பேக்கேம் ஒன்று போட்டுக்கொண்டு போய் வருவார். இதனால் வந்து பொம்பளை பிள்ளைகளோட இருக்கிற ஆட்கள் கூட, இப்போ எங்களை பொறுத்தவரை, எங்களுடைய இலங்கையர்களை பொறுத்தவரை பொம்பளை பிள்ளைகளோட இருக்கிறவர்கள் அந்த வழிகளால் போய் வருகின்ற பொழுது பயந்து பயந்து போய் வருவார்கள். அது மட்டும் இல்லாமல் இவர்களிடம் வருபவர்கள் குறிப்பாக என்னென்னு சொன்னால் இந்த அதால் போய் வருபவர்களிடம் வந்து ப பர்ஸ் பறிப்பது, ஃபோன் பறிப்பது, இப்போ எங்களை தமிழ்நாடுன்னு சொன்னால் நகையை பறிப்பது, இப்படியான சம்பவங்கள் வந்து இடம்பெறுவதற்கும் இந்த இப்படியான இந்த H L M வீடு அல்லது இந்த அரசாங்கத்தினுடைய இந்த வீடுகள் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது பிரான்ஸில். அதனால் இவர்களுக்கான இந்த பாதுகாப்பு அல்லது அங்கே வருகின்ற அந்த இன்னும் செக்கிங் என்ன சொல்ற பரிசோதனை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அளவுக்கு அதிகமாக கூட்டப்பட போவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் இன்னும் ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், இப்போ இந்த H L M வீடுகளில் இருப்பவர்கள் வந்து நிறைய பேர் வந்து ஒழுங்கான முறையில் வாடகை செலுத்துவது இல்லை அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. குறிப்பாக ஆயிரம் ஈரோக்கு உள்ளே இருப்பவர்கள் வந்து பணமாக இந்த வாடகையை செலுத்த முடியும் அப்படின்னு சொல்லி, ஆயிரம் ஈரோக்கு மேலே வாடகை செலுத்துபவர்கள் நீங்கள் வங்கியாலேயோ அல்ல செக்காக வந்து அந்த வங்கியிலேருந்து நீங்கள் வேர்மோ செஞ்சோ அல்லது வந்து செக்கை கொடுத்து அந்த வீட்டு வாடகையை செலுத்த முடியும் அப்படி என்று ஒரு விஷயம் வந்து பகிரப்பட்டிருக்கிறது. இதில் இன்னும் ஒரு விஷயம், நீங்கள் வாடகை செலுத்தாத பட்சத்தில் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த H L M வீடு எடுக்கின்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட அடிப்படை சம்பளம் அல்லது சம்பளத்தை விட குறைவான ச பேசிட்டை கொடுத்து நீங்கள் H L M வீடு எடுத்துருப்பீங்க. H L M வீடு எடுத்தோன்னா நீங்கள் நிறைய பேர் எங்களோட தமிழாக்களே நிறைய பேர் செய்கிறாங்க என்னென்னு சொன்னால் பிளாக்ல காசை வேண்டி கொண்டு நூறுரூவா இருநூறுவாக்கு பதினஞ்சு வேலை செய்கின்ற பொழுது எங்களுக்கு வருமானம் இல்லை, வீட்டு வாடகை கட்ட முடியாது அப்படின்னு சொல்லி நிறைய சுத்து மாற்று வேலைகள் வந்து செய்கிறாங்க. இதனால் இவர்களை வேலை செய்கிற இடங்களில் இவர் எப்படி என்ன செய்கிறாங்க, இது இவர்களையும் பரிசோதனை செஞ்சு இவர்களுடைய முழு அந்த வீட்டு வாடகையை வந்து எப்படி எடுக்கலாம் அப்படின்றது மட்டும் இல்லாமல் இவர்கள் வாடகை செலுத்தாத பட்சத்தில் வந்து அந்த வாடகையை முதலாளியினூடாக எடுப்பதற்கான முயற்சிகளும் வந்து அரசாங்கம் ஈடுபட்டு கொண்டிருப்பதாக சொல்லப்படுற. இது வந்து யார் சொல்லியிருக்காருன்னு சொன்னால், இந்த வீடு வீட்டுத்துறை அம அமைச்சராக இருக்கின்ற அமைச்சர் வந்து பொந்துவாசில் இருக்கின்ற நகர சபையில் இது சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது இந்த விஷயத்தை வந்து வெளியிட்டிருக்கிறார். இது இப்போ சமூக ஊடக பரப்பில் இது ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக இருந்தாலும் பிரான்ஸை பொறுத்தவரையில் இப்போ H L M வீட்டில் வந்து எங்களுடைய தமிழர்கள் கிட்டத்தட்ட நிறைய பேர் H L M வீட்டில் இருக்கிறவர்கள்லாம் வந்து கோடீஸ்வரராக இருக்கிறாங்க. இது நிறைய பேர் தெரியும். இதுக்கான விஷயம் என்ன அப்படின்னு நான் சொல்ல வந்தேன்னு சொன்னால் இது தேவையில்லாத பிரச்சனையாக போயிடும். அதனால் அந்த விஷயங்கள் இல்லாடி இந்த H L M வீடுகளில் இருப்பவர்கள் வந்து நிறைய பேர் வந்து அவர்கள் தான் பிரான்ஸை பொறுத்தவரையில் லக்ஸரி லைஃபாக இருக்கிறார்கள். நீங்கள் H L M வீட்டில் இருப்பவர்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவரிடம் இருக்கின்ற கார் வந்து பெரிய ஒரு நல்ல காராக இருக்கும். அதே மாதிரி அவர்கள் போடுகின்ற உடுப்புகள் மாக்கில் போடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட நடவுட பாவனை, அதை மட்டும் இலங்கையில் வந்து சொத்துக்கள் இருக்குன்னு சொன்னால் அப்படியானவர்களோட நிறைய சொத்துக்கள் வந்து இருப்பதும் வந்து நீங்கள் தெரிஞ்ச ஒரு விஷயம். இங்கே எங்களுடைய தமிழாக்களை பொறுத்தவரை தமிழாக்கள் தமிழாக்கள் தெரியும். அதே மாதிரி தான் ஆப்பிரிக்க இனத்தவர்களுக்கும் வந்து அவர்கள் இங்கே வந்து சொத்துக்கள் இருக்காது, அவர்களுடைய நாட்டில் வந்து அளவுக்கு அதிகமான சொத்துக்கள் இருக்கும். அதே மாதிரி வேறு துரு துருக்கியில் இருந்தாலும் சரி, அல்லது வந்து வேறு அரபு மொழி பேசுகிற எல்லாருக்குமே வந்து இதுதான் நடைமுறையாக இருக்கிறது. இந்த வகையில் இப்படி இருக்கின்ற பொழுது இவைகள் வந்து இப்போ கொஞ்சம் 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 கொஞ்சமாக அரசாங்கத்துக்கு தெரிய வந்த விளைவாக எப்படியாவது இந்த H L M வீடுகளில் இருப்பவர்களை வந்து நோண்டி இவர்கள் உண்மையில் வந்து இவர்களுக்கு என்ன பிரச்சனை, இவர்கள் சரியான முறையில் தான் செய்யப்படுகிறார்களா அல்லது வந்து கள்ள பேசிட்டு போடுறார்களா, வருமானங்கள் எப்படி வந்து போகிறது, இப்படியான விஷயங்கள் எல்லாமே வந்து இனி தோண்டி தோண்டி பார்க்கறதுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கு போயிருக்காங்க. ஸோ பிரான்ஸுடைய பொருளாதாரம் இங்கே போகிறது. எல்லாருமே H L M இருப்பவர்கள் அலோகேஷன் அலோகேஷன் ஃபேமிலி காசுலேருந்து பிரான்ஸில் வருகின்ற எல்லா வருமானங்கள், அரச வருமானங்கள் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு தங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். திரைசேரியில் பணம் இல்லை, அப்போ வேறு வழியே இல்லை. இப்படியான வழிகளில் வந்து இப்போ அரசாங்கம் புதிது புதிது புதிதாக இறங்கியிருக்காங்க. ஏற்கனவே அலோகேஷன் ஃபேமிலியால் நிறைய விஷயங்களை கை வச்சிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா H L M வீடுகளில் வந்து வசிப்பவர்கள் மீதும் அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கு போ போக போவதாக ஒரு செய்திகள் சமூக ஊடகங்களில் வந்து இப்போ இது பரவப்பட்டிருக்க. இந்த விஷயம் வந்து பொந்துவாசில் இருக்கின்ற நகர சபை கூட்டத்தில் வந்து பேசப்பட்ட விஷயமாக சொல்லப்படுறது. சரி, பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லி அடுத்தடுத்த கட்டங்களில் நகர நடக்கின்ற பொழுது இது சம்பந்தமாக தகவலை நான் உங்களோட ப பகிர்ந்து கொள்கிறேன். இது ஒரு தெரிஞ்ச விஷயத்தை வந்து முன்கூட்டியே உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி.